வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. என் உயிரினும் மேலாக விளங்கக்கூடிய தாய்மொழியை வணங்கி அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய பதினோராம் வகுப்பில் வரக்கூடிய இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய வினாக்களை நாம் தேர்வு நோக்கில் பகுப்பாய்வு செய்வோம். இப்போ இதில் பார்த்தோம்னா குறுவினாவில் ஐந்து இருக்கின்றன, சிறுவினாவில் ஐந்து, நெடுவினாவில் மூன்று, தமிழாக்கம், பிறமொழி சொற்கள், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல், கலைச்சொல், பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுதல் என்று சொல்லப்படக்கூடியது இயல் ஒன்றில் நிறைய இருக்கின்றன. ஆகவே மாணவர்களை இருக்கக்கூடிய இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய வினாக்களை மட்டும் கொஞ்சம் நல்லா தரவாக பாருங்கள். முதல் இயலில் மட்டும் நிறைய வினாக்கள் கேட்கப்பட்டு இருப்பதனாலும் மொழிபெயர்ச்சி அதிகமாக இருப்பதனாலும் இந்த இயலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். ஒவ்வொரு தேர்வுலையும் பார்த்தோம்னா பொது தேர்வுலையும் முதல் இயலிருந்து நிறைய வினாக்கள் கேட்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இப்போ பார்த்தோம்னா குறுவினாவில் ஐந்து இருக்கின்றன. இதில் ஃபர்ஸ்ட் ஒன் அப்படின்னு பார்த்தோம்னா பேச்சு மொழி எழுத்து மொழி காட்டிலும் அதிக சக்தி வெளிப்பாட்டு மிக்கதாக இருப்பதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்டோம்னா உணர்ச்சி வெளிப்பாட்டு மிக்கதாக பேச்சு மொழி இருப்பதனாலும் பேச்சு மொழிக்கு அருகில் உணர்ச்சி இருப்பதனாலும் தான் சக்தி வெளிப்பாட்டு மிக்கதாக இருக்கின்றன என்று நீங்கள் எழுதுங்க. அடுத்து ச இரண்டாவது கொஸ்டின் என்னன்னு அப்படின்னு பார்த்தோம்னா ப உழுதவர், விதைத்தவர், தொழுதவர், இது எவ்வகை இலக்கண குறிப்புன்னு கேட்பாங்க. வினையால் அணையும் பெயர். அதிலே கொஸ்டின்லேயே இருக்கும். இது இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டோம்னா வினையால் அணையும் பெயர்னு எழுதுங்க. அடுத்து மூன்றாவது கொஸ்டின் அப்படின்னு பார்த்தோம்னா பாயிரம் பற்றி நீங்கள் அறியக்கூடிய கருத்து அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நூலுக்கு முதன்மை வாய்ந்தது எதுன்னு பார்த்தோம்னா பாயிரம் தான். பாயிரம் அல்லது பணுவல் அன்றே. அப்போ நூலுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது எதுன்னு பார்த்தோம்னா பாயிரம். அடுத்ததாக பார்த்தோம்னா திருக்குறள், நாலடியார், இதில் ஈட்டில் முடியக்கூடிய சொற்கள் எவ்வகை சொற்கள்னு கேட்போம். உயிரீரா மெய்யீரா அப்படின்னு கேட்கப்படக்கூடிய கொஸ்டின். இதை கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா முக்கியமான கொஸ்டின், போன வருடம் இந்த கொஸ்டின் கேட்கப்பட்டதுனால இந்த வருடங்கள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதாவது ரசூல் கம்சதோவ் இனம் மொழி குறித்து கூறக்கூடியது யாது அப்படின்னு கேட்கப்படக்கூடிய கொஸ்டின். தன் கூடு இல்லாத பறவை வேறு இல்லாத மரம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த வினாக்களை கொஞ்சம் தரவாக பார்த்துங்க. சென்ற வருடம் கேட்கப்பட்டதுனால இந்த வருடம் கேட்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு இல்லை. அடுத்து சிறுவினாவில் ஐந்து இருக்கின்றன. சிறுவினாவில் ஐந்துல பார்த்தோம்னா முதல் ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா எவற்றை வியந்து பாட விலோரத்னா அவர்கள் கூறுகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா தாய்மொழி கடந்து வந்த பாதை, இன்று அல்லல் படக்கூடிய நிலை, தமிழ் மொழிக்கு இருக்கக்கூடிய சிறப்பு, இவையெல்லாம் நீங்கள் தொ தொகுத்து பாடுங்க. அதாவது பார்த்தோம்னா அலைக்கடல், கனலாறு, மலை முகடு எல்லாவற்றையும் கடந்தால் தமிழ் மொழி இன்றைக்கி எவ்வாறு நிலை கொண்டிருக்கிறது என்பதை பற்றி நீங்கள் எழுதுங்க. அந்த பாடல் வரிகளை ரெண்டு வரி எழுதி என்னென்னு கேட்டோம்னா நீங்கள் விடையை எழுதுங்க. சிறுவினாவை பொறுத்த வரையில் எந்த வினாக்கள் அட்டனம் பண்ணாலும் செய்யுளை பொறுத்த வரையில் பாடல் ரெண்டு வரி மேற்கோள் காட்டுங்க, அதன்படி விடையை எழுதுங்க.
அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா செகண்ட் ஒன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நூலுக்கு முதன்மை வாய்ந்தது என்பது போல நூலின் முகவுரையில் இடம்பெறக்கூடியது எது அப்படின்னு கேட்பாங்க. நன்னூலிருந்து கேட்கப்படக்கூடிய வினாக்கள். நூலின் முகவுரையில் இடம்பெறக்கூடியது எது அப்படின்னு பார்த்தோம்னா பொது பாயிரத்தையும் எழுதிக்கிங்க, சிறப்பு பாயிரத்தையும் எழுதிக்கிங்க, அதில் வரக்கூடிய விளக்கத்தை மட்டும் அதில் எழுதிக்கிங்க. அடுத்து மூன்றாவது கொஸ்டின் எப்படி என்னன்னு பார்த்தோம்னா அதில் இருக்கக்கூடியது பார்த்தோம்னா ஒரு குறியீடும் கவிதை என்பது ஒன்று இருக்கும். இது குறியீட்டு வாயிலாக சொல்ல வரக்கூடியது என்னன்னு கேட்பாங்க. அது இந்த வினாக்களை நீங்கள் படிக்க வேணாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா என்னுயிர் தமிழ் மொழி என்பேன் அப்படின்னு பார்த்தோம்னா உனக்கு ஜென்ரலாக தமிழ் மொழி இருக்கக்கூடிய சிறப்புல இருக்கக்கூடிய வளங்களை பற்றி பற்றி பொதுவாக நீங்கள் எழுதிக்கிங்க. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பார்த்தோம்னா இலக்கண கொஸ்டின் ஆன்சர், மொழி முதல் எழுத்துக்கள், மொழி இறுதி எழுத்துக்கள் கேட்கப்படக்கூடிய கொஸ்டின். அப்போ மொழி மு முதல் எழுத்துக்கள் இருபத்தி ரெண்டு, மொழி இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள் இருபத்தி நாலு என்பதை பற்றி என்னன்னு மட்டும் நீங்கள் எழுதிக்கிங்க. ஆக சிறுவினாவில் மட்டும் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துங்க. ஃபஸ்ட் கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின் எல்லாம் பார்த்துங்க. அடுத்த போல் கடைசி இலக்கண கொஸ்டின் இருக்கக்கூடிய மொழி முதல் எழுத்துக்களும் மொழி இறுதி எழுத்துக்களும் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. செய்யுள்லேருந்து கொஸ்டின் மட்டும் கேட்டால் என்ன அப்படின்னு கேட்டோம்னா பாடல் வரிகள் மேற்கோள் காட்டுங்க. இதில் செய்யுள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முதல் கொஸ்டின் எவற்றை வியந்து பாட விழுரத்தின அவர்கள் வேண்டுகிறார் இருக்கக்கூடிய கொஸ்டினை மட்டும் நீங்கள் பாடல் லைனில் மேற்கோள் காட்டிக்கிங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா நெடுவினா. நெடுவினாவில் இருக்கக்கூடிய முதல் கொஸ்டின் எல்லா தேர்வுகளும் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். வருட வருடம் கேட்கப்படக்கூடிய வினா அது. பேச்சு மொழியும் எழுத்து மொழியை காட்டிலும் எவ்வாறு சிறந்து விளங்கி, அப்போ எழுத்து மொழி பேச்சு மொழிக்கு இருக்கக்கூடிய வித்தியாசத்தை எழுதப்படக்கூடிய முதல் கொஸ்டின் நல்லா தரவாக பார்த்துக்குங்க, முக்கியமான கொஸ்டின். அதுக்கு இரண்டாவது கொஸ்டின் இருக்குது பாருங்கள், நன்னூலில் இருக்கக்கூடிய சிறப்பு பாயிரம் பொது பாயிரம், இதை நல்லா கொஞ்சம் நீங்கள் விவரித்து எழுதிக்கிங்க. அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய கொஸ்டின் பார்த்தோம்னா சிறுகதை ஆறாம் திணை. ஆறாம் திணை இது வரைக்கும் கேட்கப்பட்டதே இல்லை. அதனால் கொஞ்சம் மேலோட்டமாக ஆறாம் திணை இருக்கக்கூடிய சிறுகதையை மட்டும் நீங்கள் முத்துலிங்கத்தோட சிறுகதையை கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய பார்த்தோம்னா தமிழாக்கம். இந்த பென்னிஸ் மைட்டத்தின் ஸ்வாட் அப்படின்னு இருக்கும் பாருங்க, அதாவது ஒரு ஐந்து இருக்குது இல்லையா. Knowledge is ruled the world, இந்த உலகம் உலகத்தை அறிவு என்பது ஆழ்ந்து கொண்டிருக்கின்றன. கத்தி முனையோட பேனாமுனை கூர்மையானதுன்னு சொல்லப்படக்கூடிய ஐந்து தமிழாக்கம் இருக்கின்றன. அது ஐந்து தமிழாக்கத்தை நல்லா தரவாக பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா பிறமொழி சொற்கள். இன்றைக்கு தமிழ் மொழியில் வந்து வேற்று மொழி நிறையா கலந்துருப்பதனால எவை தமிழ் மொழி பிறமொழி என்று சொல்லப்படக்கூடிய தெரியாமல் இருந்து கொண்டு இருக்கின்றோம். அப்போ தமிழாக்கம் தெரியும் சொல்லப்படக்கூடிய நிறையா இருக்குது. பார்த்தோம்னா இப்போ பாஸ்போர்ட், விசா, கம்பெனி, வாடகை, சம்பளம் அப்படின்னு வரிசையாக பிறமொழி சொற்கள் இருக்கின்றன. அதை கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துங்க. அதில் இந்த மொழி பிரச்சனை கேட்கப்படக்கூடிய வினாக்கள்லேருந்து அது கேட்கப்படக்கூடிய கொஸ்டின். அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக அப்படின்னு பார்த்தோம்னா அந்த எண்ணங்களை எழுத்தாக்குகள் இருக்கக்கூடிய முதல் இயலில் இருக்கும். மயில், தண்ணி, வளர, ஒரு அழகான பறவை அப்படின்னு சொற்கள் வந்து மாற்றி மாற்றி இருக்கும். அப்போ அது என்ன எழுதுன்னு பார்த்தோம்னா மயில் ஒரு அழகான பறவை, பயிர் வளர தண்ணீர் வேண்டும் அப்படின்னு ஒரு ஐந்து இது இருக்கும். அது ஐந்தையும் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்க. எப்பொழுதும் எக்ஸாமில் ஒன்று கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அது எப்படி என்ன கேட்பாங்கன்னு பார்த்தோம்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி இரண்டு சொற்றொடராக்கணும். அது ஐந்து இருக்குது, அந்த ஐந்தையும் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா கலைச்சொல். கலைச்சொல் மொத்தம் ஐந்து ஆறு இருக்கின்றன. Aesthetic, book reviewer, journalist, migration இப்படின்னு ஒரு நாலு ஐந்து இருக்குது. இது நாலு அஞ்சு நல்லா தரவாக பார்த்துக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு இயலையும் ஐந்தோ ஆறோ நான்கோ இருக்கின்ற கலைச்சொல்லாக்கம், அதையும் நல்லா தரவாக பார்த்துங்க. மொழிபெயர்ச்சியில் கேட்கப்படக்கூடிய கொஸ்டின் ஏழு ரெண்டு பதினாலு மார்க் கேட்கறதுல இது ரெண்டு கேட்பாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக அப்படின்னு இருக்க கேட்கக்கூடிய கொஸ்டின். அது கால காலங்காத்தாலே எழுந்திருச்சு தேர்வு எழுத விரைவாக போகணும் அப்படின்னு இருக்கக்கூடிய கொஸ்டின் ஒரு ஐந்து இது இருக்குது. அதே போல் தேர்வு எழுத விரைவு வேகமாக போங்க, நேரம் கழித்து போனால் பதட்டம் ஆகிடும்னு இருக்கும். இதே மாதிரி பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்றக்கூடியதில் வந்து ஒரு ஐந்து இது இருக்குது. இந்த ஐந்தையும் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. முதல் இயலில் மட்டும் நல்லா முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. ஏன்னா நெடுவினாவில் ஆறு மார்க் கொஸ்டின் எப்பொழுது ஒன்று கேட்கப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள், ஃபோர் மார்க் கொஸ்டின் ஒன்று வந்து கொண்டு இருக்கின்றன, டூ மார்க்கில் ஒன்று வந்து கொண்டிருக்கின்றன, மொழி பிரச்சனை இருக்கின்றன. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இதுலேயே நம்மளுக்கு பத்து பதினஞ்சு மார்க் இருப்பதனால இயல் ஒன்றை முக்கியத்துவமாக கொடுத்து பாருங்க. சிறுவினாவை பொறுத்தவரையில் பாடல் வரிகளை மேற்கோள் காட்டி அதன்படி எழுதுனோம்னா நம்மளுக்கு மார்க் கொஞ்சம் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. செய்யுளை பொறுத்தவரையில் நான்கு மார்க்காக இருக்கட்டும் ஆறு மார்க்காக இருக்கட்டும் பாடல் வரிகளை மேற்கோள் காட்டி எழுதுங்கள், மார்க்கு நிறையா உங்களுக்கு மதிப்பெண் கிடைக்கும். அடுத்ததாக இயல் ரெண்டில் இருக்கக்கூடிய தேர்வு நோக்கில் அடுத்த வகுப்பில் காணொலி வாயிலாக நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.